ஒரு காலத்தில் ஒரு அழகான இளவரசி மிகவும் மகிழ்ச்சியாக தனது சொந்த அரண்மனைத் தோட்டத்தில் விளையாடிக் கொண்டிருந்தாள். அவளது தங்கப்பந்து அவளுக்கு மிகவும் பிடித்தது. ஒரு நாள் விளையாடிக் கொண்டிருந்த போது தங்கப்பந்து அவளின் கைகளில் இருந்து மிதமாக ஊசலாடி சென்று குளத்தில் விழுந்தது. அதனை திரும்பப் பெற முடியாமல் இளவரசி வேதனையாக அழுதாள். அப்பொழுது குளத்திலிருந்து ஒரு தவளை எழுந்து,
அழகான இளவரசி, நீ ஏன் இவ்வளவு துயரமாக இருக்கிறாய்?
என்று தவளை கேட்டது. அதற்கு இளவரசி சொன்னாள்.
எனது தங்கப்பந்து குளத்தில் விழுந்துவிட்டது.
தவளை உடனே கூறியது.
இளவரசி, நான் உனது தங்க பந்துவை கொண்டு வருகிறேன். ஆனால் எனக்காக நீ என்ன செய்யப் போகிறாய்?
உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் உனக்கு செய்வேன். நீ என் தங்க பந்துவை எடுத்து எனக்கு கொடு.
தவளை குளத்து நீரின் கீழ் சென்றது. தங்க பந்துவை எடுத்து வந்தது. இளவரசி மகிழ்ச்சியுடன் தங்க பந்துவை பெற்றுக்கொண்டாள். ஆனால் தவளை அவளிடம்,
இளவரசி, நீங்கள் சொன்னதை மறந்து விடாதீர்கள்.
என்று தவளை நினைவூட்டியது. தவளை இளவரசியிடம் கூறியது.
நான் உனது நண்பனாக வேண்டும். உன்னுடைய தங்கத்தட்டில் உண்பது மட்டுமல்ல, உன் அரண்மனையில் தங்க வேண்டும்.
என்று தவளை அவளிடம் சொன்னது. இளவரசி சரி சரி என்றாள். அடுத்த நாள் தவளை அரண்மனையின் வாசலில் வந்தது. ஆனால் இளவரசி அதை உள்ளே விட மறுத்தாள். மன்னன், நீ நீங்கிய வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று கூறி அவளுக்கு அறிவுரை கூறினார். தவளை இளவரசி தங்கும் அறையில் தூங்கியது. ஆனால் இளவரசி கோபமடைந்து தவளையை பிடித்து சுவரில் எறிந்தாள். அதே வேளையில் அந்த தவளை ஒரு அழகான இளவரசன் மாறிவிட்டது. இளவரசன் அவளிடம் சொன்னான்.
ஒரு கொடூர கிண்டல் மந்திரவாதி என்னை தவளையாக மாற்றிவிட்டான். நீ எனக்கு உதவினாய், மிகவும் நன்றி.
இளவரசி தனது தவறுக்கு வருந்தினாள். இளவரசனை திருமணம் செய்து கொண்டு ஆனந்தமாக வாழத் தொடங்கினாள். இந்த உன்னதமான விசித்திரக் கதை வாக்குறுதிகளை கடைபிடிப்பது, தோற்றங்கள் ஏமாற்றுவது, கருணை மற்றும் மன்னிக்கும் சக்தி ஆகியவற்றை பற்றிய பாடங்களை கற்பிக்கிறது.